Namaste. I am Group Captain Shubhanshu Shukla, Shux, from India, and I am the mission pilot for Axiom four.
சர்வதேச விண்வெளி மையத்திற்கு வெறும் கருவிகள் மற்றும் உபகரணங்களை மட்டுமல்ல, கோடிக்கணக்கான இதயங்களின் நம்பிக்கையையும் கனவுகளையும் சுமந்து செல்கிறேன். இந்திய விண்வெளி ஆராய்ச்சியில் புதிய மைல்கல்லை எட்டுவதற்கு உறுதுணையான பயணத்தை மேற்கொள்வதற்கு முன்பாக shubanshisukla சொன்ன வார்த்தைகள்தான் இவை.
As I prepare to spend fourteen days aboard the I S S, I carry with me not just instruments and equipment, but the hopes and dreams of a billion hearts.
சர்வதேச விண்வெளி மையத்திற்கு இதுவரை இருநூற்றி எழுபது பேர் சென்றிருந்தாலும் அதில் ஒருவர் கூட இந்தியர் இல்லையே என்ற ஏக்கத்தையும் கவலைகளையும் போக்கும் வகையில் அமைந்திருக்கிறது shubanshisukla-வின் இந்த விண்வெளி பயணம். விண்வெளி ஆய்வுகளுக்காக பல ஆண்டுகளாக சர்வதேச விண்வெளி மையத்தை பயன்படுத்தி வரும் நாசா இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்கு பிறகு அங்கு ஆக்சியம் எனும் மேம்பட்ட விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை நிறுவ திட்டமிட்டுள்ளது. இந்த ஆக்சியம் திட்டத்திற்காக ஏற்கனவே மூன்று கட்டமாக பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் தற்போது நான்காவது திட்டத்தின் கீழ் இந்தியா, போலந்து, ஹங்கேரி ஆகிய நாடுகளைச் சேர்ந்த விண்வெளி ஆராய்ச்சியாளர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி மையத்திற்கு செல்லும் முதல் இந்தியரான shubanshisukla Uttar Pradesh லக்னோவைச் சேர்ந்தவர் ஆவார். இந்திய விமானப்படையின் விமானியாகவும் பெங்களூருவில் உள்ள இந்திய அறிவியல் ஆய்வு நிறுவனத்திலும் shubanshisukla பணியாற்றி வருகிறார். விமானத்தை இயக்குவதில் சுமார் இரண்டாயிரம் மணி நேரம் அனுபவம் பெற்றிருக்கும் சுக்லா இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு விங் கமாண்டராக பதவி உயர்வு பெற்றதோடு விண்வெளி மருத்துவ நிறுவனத்தின் விண்வெளி வீரர் தேர்வு செயல்முறைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்தியாவின் ககன்யான் பணிக்கு தேர்வான நால்வரில் ஒருவரான சுக்லா இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு ரஷ்யாவில் உள்ள காகரின் விண்வெளி பயிற்சி மையத்தில் அடிப்படை பயிற்சியையும் வெற்றிகரமாக நிறைவு செய்தார். சர்வதேச விண்வெளி மையத்திற்கு செல்லும் விண்கலத்தின் செயல்பாடுகளில் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கும் விமானியாக மட்டுமல்லாமல் விண்வெளி ஏவப்படுவது முதல் மீண்டும் பூமிக்கு திரும்பும் வரை அனைத்து செயல்பாடுகளிலும் shubanshisukla-வின் பங்கு இன்றியமையாததாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் இந்த விண்வெளி பயணத்திற்கு நான்கு வீரர்கள் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் ஐந்தாவது உறுப்பினராக ஜாய் என்ற சிறிய அன்னப்பறவை பொம்மையும் இணைந்திருக்கிறது. புவியீர்ப்பு விசையை தாண்டி வெளியே செல்லும் போது இந்த ஜாய் பொம்மைதான் ஒரு குறிப்பானாக செயல்பட உள்ளது.
சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள குழுவினர்கள் இந்திய உணவு வகைகளை சுவைப்பதற்காக கேரட் அல்வா, பாசிப்பருப்பு அல்வா மற்றும் மாம்பழ ஜூஸ் ஆகிய இனிப்பு வகைகளையும் தன் பயணத்தின் போது சுக்லா எடுத்து செல்வதாகவும் கூறப்படுகிறது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் பிரதிநிதியாக விண்ணுக்கு செல்லும் இரண்டாவது இந்தியர், சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லும் முதல் இந்தியர் என பல்வேறு பெருமைகளை பெற்றாலும் அவர் இந்தியாவைச் சேர்ந்தவர் என்பதே ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமை அளிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சுக்லாவின் இந்த விண்வெளி பயணம் விண்ணுக்கு செல்ல வேண்டும் என்ற அவரின் சிறுவயது கனவை நனவாக்கியதோடு இந்திய விண்வெளி ஆராய்ச்சியின் புதிய மைல்கல்லாகவும் அமைந்திருக்கிறது.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் ஐந்து லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம், புண்ணியம் பெறுவோம்.